Hi friends, அனைவருக்கும் வணக்கம். தமிழக விவசாயிகளுக்கு ஒரு ஜாக்பாட்னு சொல்லியிருக்கேன். இலவச கறவை மாடு வாங்க 1,20,000 ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 கறவை மாடுகள் வாங்க முடியும். அதில் எருமை மாடும் வாங்கலாம், பசு மாடும் வாங்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான தகுதி என்ன, எப்படி விண்ணப்பிக்கின்ற முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசாங்கம் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செஞ்சுட்டு வராங்க. அதில் முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை மூலமாக பால் உற்பத்தி துறையை ஊக்குவிக்கும் வகையில் 2 கறவை மாடு வாங்குறதுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. அது 1,20,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இதில் எப்படி அப்ளை பண்ணலான்ற பார்க்கலாம் வாங்க. பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை மூலமாக தமிழ்நாடு டான்ஜெட்கோன்னுவாங்க கறவை மாடு வாங்குவதற்கான கடன் உதவி திட்டம் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தி இணையம் ஆவின் சொல்லியிருக்காங்க. மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தி ஒன்றியம் மூலம் வழங்கப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆவின் மூலமாக ஒன்றியத்தின் மூலமாக வழங்கப்படுகிறது. பால் உற்பத்தியில் கூட்டுறவு சங்கங்களில் உறுப்பினராக பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு உயர்ந்தபட்ச ஒரு பயனாளிகளுக்கு 2 கறவை மாடுகள் எருமை உட்பட வாங்க 1,20,000 ரூபாய் கறவை மாடு ஒன்றுக்கு 60,000 வழங்கப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிற்படுத்தப்பட்டோ மிகவும் பிற்படுத்தப்பட்டோ சிறுபான்மையினர் ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்குள் இருக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. வயது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 18 முதல் 60 வயதுக்குள்ளே இருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் உறுப்பினராக இருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. குடும்பத்தில் ஒருவர் மட்டுமே இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. குடும்பம்ன்றது உங்கள் ரேஷன் கார்டில் இருக்கிறது உங்கள் குடும்பம், அதை பேஸ் பண்ணி தான். தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், பிற்படுத்தப்பட்ட சான்றிதழ், வங்கியுடன் வங்கி பாஸ்புக்கு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அடமானத்திற்குரிய ஆவணங்கள் என்னென்ன, அடமானத்திற்குரிய ஆவணங்கள் என்னென்ன வேணுமோ வங்கியில் கேட்டிருக்காங்களோ அதை கேட்டிருக்காங்க கடனுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விண்ணப்பிக்க முறை பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தி ஆணையம் ஆவின் மூலமாகவோ அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தி ஒன்றியத்தின் மூலமாக இதை ஆகிய இடங்களில் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் விண்ணப்பித்தீங்கன்னாக்கா அவங்க பேங்க்கில் அவங்களுக்கு சேங்ஷன் பண்ணி கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் பேங்க் எதுவோ அந்த பேங்க் மூலமாக நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். அதாவது கூட்டுறவு பேங்க்கில் கூட இது வாங்கிக் கொள்ளலாம். 1,20,000 ரூபாய் கொடுக்குறாங்க. 60,000 ரூபாய் வந்து ஒரு மாட்டுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னாக்கா இதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப மிக கம்மியாக கொடுத்துருக்காங்க. 7% வட்டியில் கொடுக்குறாங்க. வட்டி வந்து மானியமாகவும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது மேலும் தகவலுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக இதை பற்றிய முழுமையான தகவல் நாங்கள் நேரடியாக கலாய்வு செய்து உங்களுக்கு கொடுக்குறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.